பயணிகளின் கவனத்திற்கு.
திருப்பதி காட்பாடி இடையே இயக்கப்படும் முன்பதிவில்லா மெமு விரைவு ரயில் ஜூலை 31ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தெற்கு மத்திய ரயில்வே எல்லைக்குட்பட்ட திருப்பதி ரயில் நிலையத்தில் பல்வேறு மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக திருப்பதி காட்பாடி இடையேயான ரயில் சேவை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. திருப்பதியிலிருந்து காலை 6:50க்கு புறப்படும் திருப்பதி காட்பாடி முன்பதிவில்லா மெமு விரைவு ரயில் 07659 ஜூலை 1 முதல் 31ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. எதிர்வழித்தடத்தில் காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து இரவு 9:15க்கு புறப்பட வேண்டிய காட்பாடி திருப்பதி முன்பதிவில்லா மெமு விரைவு ரயில் 07582 ஜூலை 1 முதல் 31ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.